ஸ்தோத்திரம். சுகமா இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை நிறைவா ஆசீர்வதிப்பாராக. இந்த நாட்களிலும் கூட, இந்த உபவாசத்தின் நாட்கள்ல எங்களோடு கூட சேர்ந்து இணைந்திருக்கிற உங்களை தேவன் நிறைவா ஆசீர்வதிப்பாராக. இந்த மழை காலத்திலும் கூட தொடர்ச்சியாய் ஃபாஸ்டிங் ப்ரேயரில் ஆண்டவர் சமூகத்தில் கூடி ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களோடு கூட இணைந்திருக்கிறீங்க. பயங்கரமான மழை எல்லா இடத்துலையும் அப்படி வந்துட்டுருக்கு. உங்களை நீங்களே ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்க. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் பாதிக்கப்படாத அளவில் ஆண்டவர் உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் சிறந்த ஒரு பாதுகாப்பு தேவன் தருவாராக. மழை நமக்கு தேவை. பூமிக்கு தேவையான மழையை தேவன் பொழிந்தருளுகிறார். யாருக்கும் எந்த வகையில் பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் மழை வரட்டும்னு நாங்கள் ஜெபம் பண்ணுறோம். கர்த்தர் அப்படி நடத்திட்டோம். இந்த ஃபாஸ்டிங் ப்ரேயரில் பதினைந்தாவது நாளில் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்றதுல நான் சந்தோஷம் அடைகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் நாம் தேவனுடைய வார்த்தை நாம் கேட்கிறோம். இன்றைக்கு பதினைந்தாவது நாளை கடந்து பதினாறாவது நாளில் நாம் இன்றைக்கு வந்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தை நாம் கேட்கிறோம். அந்த வார்த்தையானது நமக்கு இனிமையா இருக்கிறது. நம்முடைய தவறுகளை நமக்கு சுட்டி காட்டுது. ஆண்டவர் நம்ம எந்த நிலைமையில இருக்கிறோம், தவறிருக்கிறோம் என்பதை ஆண்டவர் நமக்கு தெரியப்படுத்துகிறார். நம்முடைய குடும்பத்துல நமக்குள்ள வருகிற சாபங்களும் வேதனைகளும் கஷ்டங்களும் போராட்டங்களும் தொடர்ச்சியாய் வருகிற காரியங்களை நம்ம பார்த்து, ஏன் வருது, எதுக்கு வருது, ஏன் எனக்கு இந்த கஷ்டம் போராட்டம் அப்படின்னு நம்ம பேசுறோம். நீங்க பேசுறீங்க, நினைக்கிறீங்க. ஆனாலும் இந்த கஷ்டம் இந்த போராட்டங்கள் எல்லாம் தொடர்ச்சியாய் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போகும்போது இது மாதிரியான சில காரியங்கள் தொடர்ச்சியாய் வருகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் உங்களை முழுமையாய் ஒப்பு கொடுத்து தேவனுடைய வார்த்தையை நாங்கள் கேட்டு நடக்கிறோம், கீழ்ப்படிகிறோம்ப்பா, எங்களுக்கு வருகிற இந்த பிரச்சனை போராட்டத்திலிருந்து எங்களுக்கு ஒரு விடுதலை தாங்க அப்படின்னு நீங்க ஜெபம் பண்ணும்போது அதை மாற்றுவார். இன்றைக்கும் கூட இன்றைக்கும் கூட ஸ்தோத்திரம். ஒரு வார்த்தை நான் உங்களுக்கு கொடுக்க முடிய விரும்புகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கழுதையும் பிலேயாமும் ஒரு நல்ல வார்த்தை கேட்க போறோம். எண்ணாகமத்தின் புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வசனங்கள். எண்ணாகமம் இருபத்தி ரெண்டு ஒன்றிலிருந்து ஆறு வசனங்கள். பின்பு இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணம் பண்ணி எரிகோவின் கிட்டே இருக்கும் யோர்தானுக்கு இக்கரையில மோவாபின் சமமான வெளியிலே பாளையம் இறங்கினார்கள். இஸ்ரவேல் எமோரியருக்கு செய்த யாவையும் சிப்போரின் குமாரனாகிய பாலாக் கண்டான். ஜனங்கள் ஏராளமாய் இருந்தபடினால் மோவாப் மிகவும் பயந்து இஸ்ரவேல் புத்திரர் நிமித்தம் கலக்கம் அடைந்து கலக்கம் அடைந்து மீதியானியரின் மூப்பரை நோக்கி, மாடு வெளியின் புல்லை மேய்கிறது போல இப்பொழுது இந்த கூட்டம் நம்மை சுற்றி இருக்கிற யாவையும் மேய்ந்து போடும் என்றான். அக்காலத்திலே சிப்போரின் குமாரனாகிய பாலாக் மோவாபியருக்கு ராஜாவாயிருந்தான். அவன் பேயோரின் குமாரனாகிய பிலேயாமை அழைத்து வரும்படி தன்னுடைய சந்ததியாருடைய தேசத்தில் நதி அருகே உள்ள பெத்தூருக்கு ஸ்தானாதிபதிகளை அனுப்பி, எகிப்திலிருந்து ஒரு ஜனக்கூட்டம் வந்திருக்கிறது, அவர்கள் பூமியின் விசாலத்தை மூடி எனக்கு எதிரே இறங்கியிருக்கிறார்கள், அவர்கள் என்னிலும் பலவான்களாய் இருக்கிறார்கள், ஆகிலும் நீர் ஆசீர்வதிக்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ சபிக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்று நான் அறிவேன். ஆதலால் நீர் வந்து எனக்காக அந்த ஜனத்தை சபிக்க வேண்டும். அப்பொழுது ஒரு வேளை நான் அவர்களை முறியடித்து அவர்கள் அவர்களை இந்த தேசத்திலிருந்து துரத்தி விடலாம் என்று சொல்ல சொன்னான். தொடர்ச்சியாய் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம், இருபத்தி மூன்றாம் அதிகாரம், இருபத்தி நாலாம் அதிகாரம் இவைகளையெல்லாம் நாம் வாசித்து பார்க்கும்போது இந்த பாலாக்கும் பிலேயாமும் குறித்து நாம் அதிகமாக பார்க்கிறோம். இந்த பாலாக் ராஜா இந்த பாலாக் ராஜா என்ன செய்யறார் அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் மிகுதியாய் பெருகுகிறத அவருக்கு பிடிக்கல. தேவனுடைய பிள்ளைங்க பெருகிறது இந்த பாலாக் ராஜாவுக்கு பிடிக்கல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த பாலாக் ராஜாவுக்கு பிடிக்காததுனால இவர் என்ன செய்யறார் அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்களை சபித்து தரமட்டமாக்கணும், தேவனுடைய பிள்ளைங்க ஒண்ணு இல்லாத போயிடணும். அல்லேலூயா. அவர் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி பார்க்கிறார் அப்படின்னா எப்படி பார்க்கிறார் அப்படின்னா இந்த வசனத்துல பார்க்கும்போது அவர்கள் மாடு வெளியின் புல்லை மேய்கிறது போல இப்பொழுது இந்த கூட்டம் நம்மை சுற்றி இருக்கிற யாவையும் மேய்ந்து போடுகிறது.
ஒரு மாட்டு மந்தையை போல ஆட்டு மந்தையை போல நான் இவர்களை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை அவர் என்ன பண்றாருன்னா பார்க்கிறார். அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஜனங்களை பார்க்கும்போது அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது, கன்மலை உச்சியிலிருந்து நான் அவனை கண்டு குன்றுகளிலிருந்து அவனை பார்க்கிறேன், அந்த ஜனங்கள் ஜாதிகளோடு கலவாமல் தனியே வாசமாய் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி இந்த ஜனங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தையை இதுல நாம் பார்க்கிறோம். அதனால இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பெருகி கொண்டிருக்கிறத, வளர்ந்து கொண்டிருக்கிறத, ஆசீர்வாதமா இருக்கிறத இந்த பாலாக்கு ராஜா பார்த்து பொறாமை கொள்ளுகிறார். அவங்கள அழித்து தீர்த்து கட்ட வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால தேவ பிள்ளைங்க ஆசீர்வாதமா வளர்றது அந்நியனுக்கு பிடிக்காதுல்ல. அதுதான் இப்ப இவங்களுக்குள்ள நடக்குது. ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் என்ன? ஆபிரகாமை அழைக்கும் போது அவர் சொன்ன வாக்குத்தத்தம் என்ன? Praise the Lord. அவர் சொன்ன வாக்குத்தத்தம் என்ன என்று சொன்னா, அவர் ஆபிரகாமுக்கு கொடுத்திருக்கிற ஒரு அதிகாரம் வார்த்தை என்னவென்று சொன்னால், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன் அப்படின்னு சொன்னார். இந்த பாலாக் ராஜா இந்த வார்த்தையை சொல்றான். தேவனுடைய தீர்க்கதரிசியாகிய பீலாயம் பீலையாமை தேடி வந்து அவர்கள் என்னிலும் பலவான்களாய் இருக்கிறார்கள். ஆறாவது வசனத்தில், ஆகிலும் நீர் ஆசீர்வதிக்கிறவன் ஆசீர்வதிக்கப்படுவான், நீர் சபிக்கிறவன் சபிக்கப்பட்டு போவான் என்று நான் அறிவேன். எனக்காக வந்து இந்த ஜனங்களை சபிக்க வேண்டும், நீ சபிச்சியானா இந்த ஜனங்க ஒண்ணு இல்லாத போயிடும் அப்படின்னு இந்த வார்த்தையை என்ன பண்றாங்க அப்படின்னா சொல்றார். இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, தேவனுடைய பிள்ளைங்க, தேவனுடைய ஜனங்கள் வளர்ந்து சாத்தானுடைய பிள்ளைகளுக்கு பிடிக்காது, அந்நியனுக்கு பிடிக்காது, பேலியாளின் மக்களுக்கு பிடிக்காது, அடுத்தவங்களுக்கு பிடிக்காது, ஊர் ஜனங்களுக்கு பிடிக்காது, அக்கத்துல பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு பிடிக்காது. நீ நல்லா வளர்ந்து வர்றது. அல்லேலூயா. ஏன்னா உன்னோட இருக்கிற ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கிறார். நீ செய்கிற காரியங்களை ஆசீர்வதிக்கிறார், நீ செய்கிற வியாபாரங்களை ஆசீர்வதிக்கிறார், நீ செய்கிற எல்லா வேலைகளையும் தொழிலையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். இப்ப ஆசீர்வதிக்கிறவர் உன்னோட உண்டு, அவர் உன்னை ஆசீர்வதிக்கிறார். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல நாம் ஈசாக்கு குறித்து நாம் பார்க்கும்போது தேவன் ஈசாக்கோடு இருந்தார். ஈசாக்கை தேவன் ஆசீர்வதித்தார். அந்த தேசமே பஞ்சமா இருக்குது, ஆனால் ஈசாக்கு மட்டும் ஆசீர்வாதமா இருக்கிறான். இது எப்படி? அந்த கேரார்ல இருக்கிற ராஜாக்கள், பிரபுக்கள், ஜனங்கள் எல்லாரும் பார்க்குறாங்க, நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், எங்கிருந்தோ வந்தவன் தேவனுடைய பிள்ளையா இருக்கிறான், இவன் நல்லா இருக்கிறானே ஆசீர்வாதமா, நம்ம விவசாயம் பண்றோம் ஒன்றும் இல்லாத போது இவன் விவசாயம் பண்ணி நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றானே, நம்ம தொரை வெட்டணும் தண்ணி வரல, இவன் தொரை வெட்டினா இவ்வளோ தண்ணி வருது அப்படின்னு சொல்லி பொறாமை கொண்டார்கள். ஈசாக்கு வளர்த்த இவங்க பார்த்து பொறாமை கொண்டாங்க. அப்ப நல்லா கவனிங்க, ஜனங்கள் நீ வளருகிற வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படுவாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது புதுசு இல்லை, எல்லா இடத்துலயும் நடக்கிற காரியங்கள். தேவனுடைய பிள்ளைகள் வளருகிறது அந்நிய ஜனங்களுக்கு பிடிக்காது. ஒரு அல்ல சொல்லுங்க ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதனால போட்டி வரும், இதனால பொறாமை வரும், இதனால எரிச்சல் வரும், இதனால சண்டை வரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்க வளர்ந்துருக்கிறத பார்த்துட்டு தேவ பிள்ளைகளை, இப்ப இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வளர்ந்து வருகிறத, பெருகி வருகிறத இந்த பாலாக் ராஜாவுக்கு பிடிக்கல. அதனால இந்த ஜனங்களை சபிக்கிறதுக்கோசம் இந்த இஸ்ரவேல்ல ஒரு பெரிய தீர்க்கதரிசியா இருக்கிற இந்த பிலேயாம் தீர்க்கதரிசியை அழைத்து கொண்டு வரும்படி ஆட்கள் அனுப்புறாரு. நீ வந்து சபிச்சியானா அந்த ஜனங்க சபிக்கப்பட்டு போவாங்க அப்படின்னு. பணத்துக்காக என்ன செய்யறாரு அப்படின்னா ஆட்களை அனுப்புறாரு. வசனத்துல வாசிக்கும் போது ஆட்களை அனுப்புறாரு, ஆட்களை அனுப்புறாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த பிலேயாமை போய் சந்தித்து பிலேயாமின் இடத்துல போய், நான் பணம் தருகிறேன், உனக்கு வேண்டிய பொருளை தருகிறேன், இந்த ஜனங்களை நீ சபிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. திரும்ப திரும்பமாக இதுல பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கும் போது, அப்படியே மோவாபின் மூப்பரும் மீதியானியரின் மூப்பரும் குறி சொல்வதற்குரிய கூலியை தங்கள் கையில எடுத்துக்கொண்டு புறப்பட்டு பிலேயாமினிடத்துல போனார்கள். அல்லேலூயா. ஃபர்ஸ்ட் முதல்ல போய் கேட்கும் போது ஒத்துக்க மாட்டேன்னு சொல்றாரு. ரெண்டாவது தரம் பாலாக்கு மறுபடியும் பதினஞ்சாவது வசனத்துல மறுபடியும் அவர்களிடத்தில் கனவான்களாகிய அதிக பிரபுக்களை அனுப்பினான்.
பணத்தை கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் காட்டணும்னையும் இந்த பிலேயாம் தீர்க்கதரிசிக்கு ஆசை வந்துருச்சு. ஜனங்களை சபிக்கும்படி புறப்பட்டு போறான் கழுதை மேல. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை என்று சொன்னால், கழுதையும் பிலேயாமும். இப்ப இந்த இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கிறதுக்கோசம் இந்த பிலேயாம் கழுதை மேல ஏறிக்கிட்டு போறாரு. அவர் ஏறி போகும்போது நடக்கிற காரியம் என்ன? பிலேயாம் இருபத்தி ஓராவது வசனத்துல, பிலேயாம் காலமே எழுந்து தன் கழுதையின் மேலே சேணம் கட்டி மோவாபின் பிரபுக்களோடு கூட போனான். அவன் போகிறதுனால தேவனுக்கு கோபம் உண்டது. கர்த்தருடைய தூதனானவர் வழியிலே அவனுக்கு எதிராளியாக நின்றார். அவன் தன் கழுதையின் மேலே ஏறினான். அவன் வேலைக்காரர் ரெண்டு பேரும் அவனோடு இருந்தார்கள். கர்த்தருடைய தூதனானவர் உருவின பட்டயத்தை தம்முடைய கையில பிடித்து கொண்டு வழியில நிற்கிறதை கழுதை கண்டு வழியை விட்டு வயலில விலகி போயிற்று. கழுதைய வழியில திரும்பவும் பிலேயாம் அடித்தான். ஒரு தடவை அடிக்கிறான், ரெண்டு தடவை அடிக்கிறான். கழுதைக்கு கோபம் வந்துச்சு. கழுதைக்கு கோபம் வந்த உடனேயும் வழியில கழுதை என்ன பண்ணுச்சு, தடியில அடிச்ச உடனேயும் அந்த வழியிலேயே படுத்துக்கிச்சு. உடனே கர்த்தர் கழுதையின் வாயை திறந்தார். அது பிலேயாமை பார்த்து பேசினது, நீர் என்ன இப்பொழுது மூன்று தரம் அடிக்கும்படி நான் உனக்கு என்ன துரோகம் செய்தேன்? அல்லேலூயா. கழுதை பேசுது பாருங்க. அல்லேலூயா. கழுதை பேசுது. ஆண்டவர் கழுதையின் வாயை திறந்தார். நான் உன்னை சுமக்கிற கழுதையா எல்லா இடத்துலையும் சுமந்துக்கிட்டு போறேனே, இதுவரையும் என்னை மூணு தரம் அடிச்சியே, ஏன் அடிச்சே? நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேன்? உனக்கு நல்லது தானே செய்கிறேன் அப்படின்னு இந்த கழுதை பேசுது. ஆண்டவர் கழுதையின் வாயை திறந்தார். அப்பொழுது பிலேயாம் கழுதையை பார்த்து, நீ என்னை பரியாசம் பண்ணி கொண்டு வருகிறாயா அப்படின்னு, என் கையில ஒரு பட்டயம் மாத்திரம் இருந்தால் இப்பொழுதே உன்னை கொன்று போடுவேன் என்றார். அல்லேலூயா. இவன் செய்த தவற இவன் செய்த தவற கழுதை மூலமாய் தேவன் உணர்த்தி காட்டினார். அல்லேலூயா. அப்பொழுது கர்த்தர் பிலேயாமின் கண்களை திறந்தார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. பிலேயாம் கர்த்தருடைய தூதனை நோக்கி, நான் பாவம் செய்தேன் அப்படின்னு சொல்லி தன்னை ஒப்பு கொடுக்கிறார். அல்லேலூயா. இப்போ ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நான் பாவம் செஞ்சிட்டேன்னா இந்த ஜனங்களை நான் சபிக்கக்கூடாது, நான் சபிக்கிறதுக்காக போனது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க, இனி நான் அப்படி செய்ய மாட்டேன்னு ஒப்பு கொடுக்குறார். ஒப்பு கொடுத்து என்ன செய்கிறார் அப்படின்னா, அந்த மனிதனோடு கூட போ ஆண்டு சொல்றார். கர்த்தருடைய தூதனானவர் பிலேயாமை நோக்கி சொல்றாரு, அந்த மனிதரோடு கூட போ, நான் உன்னோடு கூட சொல்ல வார்த்தையை மாத்திரம் நீ சொல்ல கடவாய் என்றார். அப்படியே பிலேயாம் பாலாக்கின் பிரபுக்களோடு கூட போனான். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இதுல இருந்து நம்ம பார்க்கிற ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், பிலேயாமை ஆண்டவர் நல்ல ஒரு தீர்க்கதரிசியா உத்தமமான வழியில நடக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் வைத்திருந்தார். இந்த பிலேயாமோ பணத்துக்காக ஆசைப்பட்டு இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க போனான். ஆண்டவர் கழுதையின் மூலமாய் பிலேயாமை தீர்க்கதரிசியை உணர்த்தி காட்டினார். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களை, ஊழியக்காரங்க சொல்றதை நீங்க கேட்க மாட்டீங்க, ஆண்டவர் சொல்ற வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படிய மாட்டீங்க. அதனால என்ன நடக்குது தெரியுமா? உங்களுக்கு பல வகையில நஷ்டம் வருது, வேதனை வருது, வியாதி வருது, கஷ்டம் வருது, போராட்டம் வருது. ஆண்டவர் மனிதர்கள் மூலமா உணர்த்துறார், வியாதிகள் மூலமா உணர்த்துறார், கஷ்டங்கள் மூலமா உணர்த்துறார், பலவீனங்கள் மூலமா உணர்த்துறார். உங்களுக்கு வருகிற பாடுகள் எதனால எதற்காக வருகிறது என்பதை நீங்க உணர வேண்டும். நான் ஆண்டவருக்கு கொடுக்கல, நான் ஆண்டவரை கீழ்ப்படியல, நான் ஆண்டவரை கனப்படுத்தல, ஆண்டவர் சொல்றதை நான் செய்யாம போயிட்டேன், அதனாலதான் இவ்வளவு கஷ்டங்கள்லாம் வருது அப்படின்னு நீங்க உணரணும். அதுக்குதான் இன்றைக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வார்த்தையின்படி நடக்கிறவங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு கழுதை தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தூதனுடைய வார்த்தையை கேட்டு இந்த பிலேயாம போக விடாம அப்படி படுத்துக்கிச்சு. ஆனால் பிலேயாமோ தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம ஜனங்களை சபிக்க போனான். தேவனுடைய திட்டம் தீர்மானம் என்ன, அவர் விருப்பம் என்ன? எண்ணாகமத்தின் புத்தகம் இருபத்தி நாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல வாசிக்கும் போது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது அவன் முந்தி செய்து வந்தது போல நிமித்தம் பார்க்க போகாமல் வனாந்தரத்துக்கு நேராக தன் முகத்தை திருப்பினான். ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப தேவனுடைய விருப்பம் என்ன? இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம், சபிக்கும்படி அல்ல. அப்ப நீங்கள் ஆசீர்வாதமா இருக்க வேண்டும் என்று சொல்லி தான் ஆண்டவர் விரும்புகிறார். தேவனுடைய வார்த்தையை கேட்டு செவி கொடுத்து கீழ்ப்படிந்து நீங்க நடக்க வேண்டும் என்று சொல்லி தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஆனால் நீங்க என்ன செய்யறீங்க தெரியுமா? தேவன் பேசுகிற வார்த்தையை, தேவன் சொல்லுகிற வார்த்தையை நீங்கள் மட்டுப்படுத்தி கீழ்ப்படியாமல் போறதுனால உங்க வாழ்க்கையில பல கஷ்டங்களை நீங்க படுறீங்க, பல நஷ்டங்களை நீங்க பாக்குறீங்க, பல சோதனைகளை நீங்க சந்திக்கிறீங்க. பிரியமானவர்களே, உணருங்கள், உணருங்கள். ரெண்டு பேதுருக்கு எழுதுற நிருபம் ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல வாசிக்கும் போது பிலேயாமினுடைய வழியை அநேகர் பின்பற்றினார்கள்.
யூதாவின் புத்தகம் பதினோராம் வசனத்துல வாசிக்கும் போது பிலேயாம் பணத்துக்காக மாறி போனான். வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல வாசிக்கிறோம், பிலேயாமின் போதகத்தை நீங்கள் கை கொள்ள வேண்டாம். அல்லேலூயா. இந்த பிலேயாம் வேதத்துல நமக்கு ஒரு முன்னோடியா அவர், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இவர் ஒரு அடையாளமாய் நமக்கு காட்டி கொடுக்கிறார். அவரை போல நீங்க இருக்கக்கூடாது, அவரை போல நீங்க மாறக்கூடாது, பணத்துக்காக ஆசைப்படக்கூடாது, பணத்துக்காக எப்படி வேணாலும் போகக்கூடாது, எப்படி வேணாலும் செய்யக்கூடாது. பணத்துக்காக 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 ஆராதனையும் ஊழியத்தையும் நீங்க விடக்கூடாது, ஆராதனை நீங்க விடக்கூடாது, ஆலயத்தை நீங்க விடக்கூடாது, ஆண்டவர் ஐக்கியத்தை விடக்கூடாது. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, பிலேயாமை குறித்து வேதம் எச்சரிக்கிறது. பிலேயாமை காட்டி ஆண்டவர் உனக்கு புத்தி சொல்லுகிறார், எச்சரிக்கிறார், எச்சரிக்கையாயிருங்கள். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிலேயாம் நல்ல தீர்க்கதரிசி தான், ஆனா பணத்தை காட்டின உடனேயும் விழுந்து போயிட்டான். பணத்துக்காக ஆசைப்பட்டான், அதனால கீழ்ப்படியாம போனான். தேவன் சொன்ன வார்த்தையை கேட்காம மீறி போனான் இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படி. ஆனா சபிக்க வேண்டிய வாயில ஆண்டவர் எந்த வார்த்தையை வச்சாரு? ஆசீர்வாதமான வார்த்தையை வைத்தார். நான் சபிக்கணும்னு தான் வந்தேன். மூணு வாட்டி இடத்த மாத்தி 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 இந்த பாலாக் ராஜா என்ன பண்றாரு, மாத்தி மாத்தி கூட்டின்னு போய் உட்கார வச்சு சபிக்கணும்னு சொல்றாரு. ஆனா சபிக்கும் போது இந்த பாலாக் எதிர்பார்த்தா ஜனங்களை சபிப்பான் என்று. ஆனால் சபிக்கும் போது அவனுடைய வாயில சாபமான வார்த்தையை வரல, ஆசீர்வாதமான வார்த்தை வருகிறது. இந்த இருபத்தி நாலாம் அதிகாரம் நாம் வாசிக்கும் போது மூணாம் வசனத்திலிருந்து மூணாம் வசனத்திலிருந்து Praise the Lord ஆறாம் வசனம் வரையில வாசிக்கும் போது அவர்களை ஆசீர்வதிக்கிற வார்த்தைகளை அவ்வளோ அழகா ஆண்டவர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிப்பதை கர்த்தருக்கு பிரியம். கழுதை கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தது. பீலையாமோ பிலேயாம் தீர்க்கதரிசியோ தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவனாய் ஜனங்களை சபிக்கும்படி போனான். ஆனால் அதை ஆசீர்வாதமாய் தேவன் மாற்றினார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள், அது உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும். ஜெபிக்கலாமா? அன்பின் பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. இன்றைக்கு உங்க பிள்ளைங்க கீழ்ப்படியாம போறதுனால எவ்வளோ சாபத்தை சந்திக்கிறார்கள், சாபத்துக்குள்ள ஆளாகிறார்கள். ஆண்டவரே கர்த்தாவே, அப்படி வேண்டாம் ஆண்டவரே. சாபத்துக்குள்ள ஒருவரும் ஆளாகக்கூடாது. கீழ்ப்படிந்து உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தாரும் ஆண்டவரே. கழுதை உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தேவதூதன் சொன்னதை செய்தது. ஆனால் பிலேயாம் தீர்க்கதரிசியோ, Praise the Lord, ஆண்டவர் சொன்ன வார்த்தையை கீழ்ப்படியாம மீறி மீறி போய் இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கிறதுக்காக, Praise the Lord, ஒவ்வொரு இடமாய் போய் ஜனங்களை சபிக்க போனார். ஆனால் இஸ்ரவேலை என் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பது தான் எனக்கு பிரியம் என்று சொல்லி தேவன் அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்ததை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரும் கீழ்ப்படிந்து ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் கிருபை தாரும், உதவி செய்யும் ஆண்டவரே. ஒருவர் சாபத்துக்குள்ள ஆளாகக்கூடாது, கிருபை தாரும் அப்பா. இந்த வார்த்தையின்படி செய்ய கர்த்தர் கிருபை தாரும், உதவி செய்யும் ஆண்டவரே. கூலிக்காக பணத்துக்காக ஒருவரும் ஆண்டவரே மாறி போகாதபடி, தன் ஸ்தானத்தையும் ஆசீர்வாதத்தையும் இழந்து போகாதபடி, சபிக்கப்பட்டவங்களாய் மாறி போகாதபடி கர்த்தர் கிருபை தாரும் ஆண்டவரே, கிருபை தாரும் ஆண்டவரே. யூதாஸ் காரியோத்து பணத்துக்காக மாறினான். பிலேயாம் தீர்க்கதரிசி பணத்துக்காக மாற போனான். ஆண்டவர் விடலை, உணர்த்தி காட்டினார். ஆண்டவரே, அது போல யாரெல்லாம் பணத்துக்காக ஆராதனை விட்டு, பணத்துக்காக சபையினுடைய ஐக்கியத்தை விட்டு, பணத்துக்காக Praise the Lord, ஊழியத்தை விட்டு, பணத்துக்காக வேலைக்காக எல்லாவற்றையும் ஆண்டவருடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை விட்டு இன்றைக்கு உலக பிரகாரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்களோடு நீர் பேசுகிறீர். நன்றி அப்பா. அப்படிப்பட்டவர்கள் திரும்பட்டும், மாறட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஒருவரும் கெட்டுப்போவது பிதாவினுடைய சித்தம் அல்ல. ஒவ்வொருவரும் தேவன் கொடுக்கிற வார்த்தைகளை கேட்டு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று சொல்லி தான் விரும்புகிறார். கீழ்ப்படியுங்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். God bless you. God bless you.